வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் யுக்ரைன் விவகாரம் தொடர்பாக இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். சீன வெளியுறவு அமைச்சர் திரு வாங் யி வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து புதுதில்லியில் தற்போது பேச்சு நடத்தி வருகிறார். செமி கண்டக்டர் துறையில் வலுவான சூழல் அமைப்பை உருவாக்கும் வகையில் அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள அனைத்து மொழிகளையும் ஊக்குவிக்கும் வகையில் அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். இருபது வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அமித் மற்றும் சுமித் மாலிக் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அலாஸ்காவில் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்புடன் நடத்திய பேச்சுவார்த்தை குறித்து ரஷ்ய அதிபர் தம்முடன் உரையாடியதாக பிரதமர் தமது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். யுக்ரைன் விவகாரத்தில் அமைதியான தீர்வு ஏற்படுவதையே இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததாகவும் அது தொடர்பான முயற்சிகளுக்கு எப்போதும் ஆதரவு அளித்து வருவதாகவும் பிரதமர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினுடன் தொடர்ந்து கருத்து பரிமாற்றம் மேற்கொள்ள தாம் தயாராக இருப்பதாக திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சீன வெளியுறவு அமைச்சர் திரு வாங் யி வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து புதுதில்லியில் தற்போது பேச்சு நடத்தி வருகிறார். இந்த பேச்சுக்களின் போது இருதரப்பிலும் வெளிப்படையான மற்றும் ஆக்கப்பூர்வமான அணுகுமுறைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் டாக்டர் ஜெய்சங்கர் வலியுறுத்தினார். இருதரப்பு உறவை மேம்படுத்தவும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்த கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளவும் ஒரு வாய்ப்பினை இந்த சந்திப்பு ஏற்படுத்தியிருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்திய சீன எல்லை விவகாரம் தொடர்பாக சிறப்பு பிரதிநிதிகள் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவலுடன் திரு வாங் யி பேச்சு நடத்தவிருப்பதாக டாக்டர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். இரண்டு நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள திரு வாங் யி பிரதமர் திரு நரேந்திர மோடியை நாளை சந்திக்க உள்ளார். எதிர்க்கட்சியினரின் அமளி காரணமாக இன்று நாடாளுமன்ற நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டன. மக்களவை இன்று காலை கூடியபோது பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக விவாதம் நடத்த வேண்டும் என்று கோரி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டன. இதனையடுத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மக்களுக்கான பிரச்சினைகளை எழுப்ப வேண்டும் என்றும் அவை நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடாது என்றும் அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா வலியுறுத்தினார். அதன் பிறகும் அமளி தொடரவே அவை நண்பகல் பனிரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் அவை கூடியபோது வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் ஜன் விஸ்வாஸ் மசோதாவை அறிமுகப்படுத்தினார். பின்னர் இந்த மசோதாவை தேர்வுக்குழுவின் ஒப்புதலுக்கு அனுப்புவதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்த நாடாளுமன்ற அமர்வின் முதல் நாள் அன்று இது தொடர்பான அறிக்கையை அந்த குழு சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்திய கல்வி நிறுவனங்கள் திருத்த மசோதாவை மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அறிமுகப்படுத்தினார்.
இந்திய கல்வி நிறுவனங்கள் சட்டம் இரண்டாயிரத்து பதினேழில் திருத்தம் மேற்கொள்ள இந்த மசோதா வகை செய்கிறது. இந்த மசோதாக்களை அறிமுகம் செய்தபோது பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து கோஷமிட்டனர். இதனையடுத்து அவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இரண்டு மணிக்கு அவை கூடிய நிலையில் விண்வெளி பயணம் மேற்கொண்ட சுபான்ஷு சுக்லாவிற்கு மக்களவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டதன் காரணமாக நாள் முழுவதும் அவை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவை இன்று காலை கூடியபோது நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனையடுத்து பல்வேறு அரசியல் கட்சிகள் பத்தொன்பது ஒத்திவைப்பு தீர்மானங்களை வழங்கியிருப்பதாகவும் அவை அனைத்தையும் நிராகரிப்பதாகவும் அவை துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஸ் தெரிவித்தார். கேள்வி நேரத்திற்கு பிறகான விவாத நேரத்தில் பொதுமக்கள் பிரச்சினைகள் தொடர்பான விவாதங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். அப்போது பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக விவாதம் நடத்த வேண்டும் என்று கோரி எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டனர். இதனையடுத்து பிற்பகல் இரண்டு மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் அவை கூடியபோது மத்திய கப்பல் போக்குவரத்து மற்றும் துறைமுகங்கள் துறை அமைச்சர் திரு சர்பானந்தா சோனோவால் துறைமுகங்கள் மசோதாவை அறிமுகம் செய்தார். ஒருங்கிணைந்த துறைமுக மேம்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் இந்த மசோதா அறிமுகப்படுத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். இந்த மசோதா தொடர்பான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் திரு சர்பானந்தா சோனோவால், பல்வேறு கடலோர மாநிலங்கள் மற்றும் துறைமுகம் சார்ந்த நிறுவனங்களுடன் மேற்கொள்ளப்பட்ட தீவிர ஆலோசனைக்கு பிறகு இந்த மசோதா கொண்டுவரப்பட்டதாக தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் கடல்சார் துறையில் முன்னணி நாடுகளில் ஒன்றாக இந்தியா விரைவில் திகழும் என்றும் அமைச்சர் கூறினார். இதனைத் தொடர்ந்து மாநிலங்களவையில் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. பின்னர் அவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
செமி கண்டக்டர் துறையில் வலுவான சூழல் அமைப்பை உருவாக்கும் வகையில் அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் மின்னணு பொருட்கள் உற்பத்தி மற்றும் வடிவமைப்பில் நாடு வேகமான முன்னேற்றத்தை கண்டு வருவதாக கூறினார். செமி கண்டக்டர் துறையை ஊக்குவிக்கும் வகையில் மின்னணு அமைப்பு, வடிவமைப்பு மற்றும் உற்பத்தி செமி கண்டக்டர் மிஷன் உட்பட பல்வேறு முன்னெடுப்புகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் இத்துறையில் நூற்று பத்து மில்லியன் டாலர் வளர்ச்சியை நாடு எட்டும் என்று திரு ஜே பி நட்டா நம்பிக்கை தெரிவித்தார்.
நாட்டில் உள்ள அனைத்து மொழிகளையும் ஊக்குவிக்கும் வகையில் அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இன்று மொழிகள் வளர்ச்சி தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், பல மொழிகள் கற்பதை ஊக்குவிக்கும் வகையில் தேசிய கல்விக் கொள்கை வடிவமைக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். கடந்த நிதியாண்டில் மொழிகள் வளர்ச்சிக்காக முன்னூற்று எட்டு கோடியே நாற்பத்து நான்கு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்திய மொழிகள் மேம்பாட்டு மானியத்தின் கீழ் கடந்த பத்து ஆண்டுகளில் ஒதுக்கப்பட்ட நிதி தொடர்பான விவரங்களை சமர்ப்பித்த அமைச்சர், மொழிகள் அடிப்படையில் இல்லாமல் தேவை மற்றும் பயன்பாட்டிற்கு ஏற்ப இந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதாக தெரிவித்தார். கடந்த இரண்டு நிதியாண்டுகளில் போலியாக சரக்கு மற்றும் சேவை வரி பதிவுகளை மேற்கொண்ட நூற்று பதினேழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் இதனை தெரிவித்துள்ள அவர், போலி பதிவுகள் மூலமாக கடந்த நிதியாண்டில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு நிறுவனங்கள் மற்றும் பதிமூன்றாயிரத்து நூற்று ஒன்பது கோடி ரூபாய் கண்டறியப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். திருட்டு மற்றும் மோசடி மூலமாக பெறப்பட்ட ஆதார் மற்றும் பான் எண்களை பயன்படுத்தி இந்த பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டது கண்டறியப்பட்டுள்ளதாக தமது பதிலில் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பழங்குடியின சமூகத்தினரின் கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் வாழ்க்கை முறை தொடர்பான ஈடு இணையற்ற தகவல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். பழங்குடியின மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் பல்வேறு மாநிலங்களில் செயல்பட்டு வரும் பழங்குடியின பிரதிநிதிகளை புதுதில்லியில் அவர் சந்தித்து பேசினார். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டின் வளர்ச்சிப் பயணத்தில் பழங்குடியின சமூகத்தினர் முக்கிய பங்களிப்பை வழங்க முடியும் என்று கூறியுள்ளார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பூஷன் ராமகிருஷ்ண கவாய் இன்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சந்தித்து பேசினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருபது வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அமித் மற்றும் சுமித் மாலிக் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். பல்கேரியாவின் சமோகோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் எழுபத்தொன்பது கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அமித் கஜகஸ்தானின் எர்கான் அபிலை வென்றார். ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் சுமித் மாலிக் அசர்பைஜானின் வசிப் பக்ரோவை வென்றார். யூரோப் ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனவ் தக்கார் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஸ்வீடனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் பனிரெண்டு பத்து, பதினொன்று ஐந்து, ஐந்து பதினொன்று, பதினொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் ஜப்பானின் ஹிரோட்டோ ஜின்சுகோவை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் முதல் சுற்று ஆட்டத்தில் ஸ்ரீஜா அகுலா ஐந்து பதினொன்று, பதினொன்று ஒன்பது, பதினைந்து பதிமூன்று, பத்து பனிரெண்டு, பதினொன்று எட்டு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் மணிகா பத்ராவை வென்று இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறினார். வின்ஸ்டன் சலீம் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் டி கே சுரேஷ் பிரதான சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆசிய துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதின் யுக்ரைன் விவகாரம் தொடர்பாக இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். சீன வெளியுறவு அமைச்சர் திரு வாங் யி வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து புதுதில்லியில் தற்போது பேச்சு நடத்தி வருகிறார். செமி கண்டக்டர் துறையில் வலுவான சூழல் அமைப்பை உருவாக்கும் வகையில் அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள அனைத்து மொழிகளையும் ஊக்குவிக்கும் வகையில் அரசு செயல்பட்டு வருவதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். இருபது வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அமித் மற்றும் சுமித் மாலிக் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.